பூமியில் நடந்த பேரழிவு, இதனால் தான் இந்த உயிரினங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதாவது பேரழிவுகள் என்பது இயற்கையில் நடக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தால் உருவாகும் ஒரு மிகப்பெரிய அழிவு தான் பேரழிவாக இருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. மனித செயல்பாடுகள் முக்கிய காரணமாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் இயற்கையாகவே பல்வேறு பேரழிவுகள் ஏற்படுகிறது. பூமி உருவாகி இப்போதில் இருந்து பல கோடி வருடங்களுக்கு முன்னில இருந்தே பல பேரழிவுகள் நம்மளுடைய பூமியில் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தான் பல அரிய வகை விலங்குகள் அழிய காரணமாகின. பூமியில் ஏற்பட்ட குறிப்பிட்ட மிகப்பெரிய பேரழிவு பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பூமியில் நடந்த மிகப்பெரிய பேரழிவு பார்த்தீங்கன்னா பெர்மியன் பேரழிவு. பெர்மியன் காலகட்டமானது கிட்டத்தட்ட இப்போதில் இருந்து 250 கோடி ஆண்டுகளுக்கு முன் இருந்ததாம். இந்த காலகட்டத்தில் உலகில் உள்ள கண்டங்கள் எல்லாம் வந்து பிரியாமல் ஒன்றுடன் ஒன்று வந்து இணைந்து தான் காணப்பட்டதாம். அதே போல் அப்போது வந்து டைனோசர்களும் வந்து உருவாகல, எந்த பாலூட்டி இனங்களும் வந்து உருவாகல. கடலில் சின்ன சின்ன உயிரினங்கள் தோன்ற ஆரம்பித்தது. அப்படியே நிலத்தில் சிறு சிறு பூச்சிகள் காணப்பட்டன. அதற்கு பிறகுதான் டைனோசரை விட சிறிய அளவில் பற்களை உண்ணக்கூடிய ஒரு விலங்கு தோன்றியது. அப்படியே பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயிரினங்கள் தோன்ற ஆரம்பித்தது. இந்த காலகட்டத்தில் தான் பெரும்பாலான நிலப்பரப்புகள் காய்ந்து வறண்டு காணப்பட்டது. மிகப்பெரிய அளவில் பல எண்ணிக்கையிலான எரிமலைகள் வெடிக்க தொடங்கியதாம். அதுவும் இப்போதுள்ள சைபீரியன் போன்ற பகுதிகளில் இந்த அழிவானது மிகப்பெரிய அளவில் காணப்பட்டதாம். எரிமலைகளில் இருந்து எரிமலை குழம்புகள் கிட்டத்தட்ட 50 லட்சம் கியூபிக் கிலோமீட்டர் அளவில் பரவியது. இந்த எரிமலை குழம்புகள் பரவுவதற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ஆண்டுகள் ஆனதாம். இதனால் தான் பல்வேறு நச்சு புகைகள் வந்து மற்றது விஷ வாயுக்கள் காற்றில் பரவியதாம். இந்த எரிமலைகள் வெடிப்புக்கு விண்ணில இருந்து விண்கல்கள் கீழே வந்து எரிமலைகளில் மோதி இருக்கலாம், அல்லது வெப்பநிலை அதிகரிப்பதன் விளைவாக எரிமலை குழம்புகள் வெளியேறி இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுறாங்க. இதனால் கடல்ல நீரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிகம் வந்து சூடாகினதாம். பெரும்பாலான தோன்றிய உயிரினங்கள் அனைத்தும் இறந்து விடுகிறதும், குறிப்பாக கடல்ல தோன்றிய சிறு உயிரினங்களும் இறந்து விடுகின்றது. மரங்கள் தாவரங்கள் பெரும்பாலும் கருகி விடுகிறது. அறிவியல் அறிஞர்களின் கூற்றுப்படிதான் இந்த பேரழிவால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% உயிரினங்கள் கடல்ல அழிந்து விடுகிறது. அதே போல நிலத்துல 70% உயிரினங்கள் அழிந்து விடுகிறதா. இந்த பேரழிவுக்கு பிறகு வந்து டைனோசர் இனங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலும் அழிந்து விட்டது. அதற்கு பிறகுதான் பல்வேறு ஆண்டுகளுக்கு பிறகு வெப்பமான காரணமாக மழை பொழிய தொடங்கினது. பிறகு மீண்டும் பூமியில சின்ன சின்ன உயிரினங்கள் படிப்படியாக மீண்டும் தோன்ற ஆரம்பித்தது. ஒரு செல் உயிரினங்கள் ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள் என படிப்படியாக தோன்ற ஆரம்பிச்சதாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மரங்கள் தாவரங்கள் வளர ஆரம்பிச்சது. பூமியில வந்து உயிரினங்கள் நன்கு செழித்து வளர்வதற்கு கிட்டத்தட்ட 10 மில்லியன் ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போதும் பூமியில ஆங்காங்கே இயற்கை சீற்றங்களும் பேரழிவுகளும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறதா.
இதற்கு முக்கிய காரணம் மனித செயல்பாடுகள் தான். மனிதன் தன் சுயநலத்துக்காக தான் இயற்கையை வந்து சுரண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதனால் தான் நாளடைவில் நமக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பெர்மியன் பேரழிவு போன்ற மிகப்பெரிய பேரழிவு நடக்கும் என்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.